Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக. இது எழுபத்தி ரெண்டாவது நாள் எழுபத்தி மூணாவது எபிசோட், பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒளிபரப்பான, அதாவது செவ்வாய்க்கிழமை ஒளிபரப்பான நிகழ்ச்சியினுடைய ஒரு ஃபயர் மோடு. சாண்ட்ரா வந்து படையப்பாவுடைய படையப்பாவை நடிச்சு நீலாம்பரி மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் உண்மையிலே வினோத் வந்து அதை சரியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி டக்குன்னு அவர் வந்து அவர் படையப்பாவாக மாறினார். அந்த மொமெண்ட்டு தான் இந்த எபிசோடில் பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் நோட்டஸ். சாண்ட்ரா வந்து பிரஜன் வெளியே போனதுக்கு பிறகு சண்டித்தனம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதற்கு காரணம் திவ்யா தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய நுட்பமான உள்ளார்ந்த காரணம் என்னன்னா, அவங்க நிறைய கேரை வந்து பிரஜன் வந்து திவ்யா மேலே வச்சுட்டாருன்றது தான் அது கோவம். ஆனால் அந்த கோவத்தை அவங்களால வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதில் கேமில் தான் இழுத்து கிழுத்து போய்க்கி சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டிலே ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஓகே, நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு நிறைய செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த தங்கச்சி வந்து ஒழுங்காக இருந்துச்சுன்னா, நல்ல பொண்ணாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நீங்களே நிறைய செய்யுங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் ஒருவேளை அது வந்து கொஞ்சம் விதண்டாவாதமாக கொஞ்சம் வினையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை எப்படி சொல்லுவீங்க? அதுக்கு அந்த விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட்டு ஏதோ ஒன்று கேட்குறப்ப எடுத்து ரெடி பண்ணும்போது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தலை வலிக்குது, அது வலிக்குது, எனக்கு இதில் எங்கள் வீட்டுக்கு இவ்வளோ செலவாயிடுச்சு, அங்கே ஒன்றா கொடுத்துட்றீங்க, அது இன்றைக்கி போய் அங்கே கல்யாணத்தில் போய் இந்த மாதிரி உங்களை பற்றி தப்பாக தான் பேசிச்சான், இதுக்கு ஒரு சாட்சியம் இருக்கா, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதை ஒன்று எட்டு வருவீங்களே. ஆனால் நேரடியாக உன் தங்கச்சிக்கு பணம் கொடுக்காத, உன் தங்கச்சி ஃபங்க்ஷனுக்கு போகாத அப்படின்னு அவங்களால சொல்ல முடியாது. அதுக்கு சுத்துப்பட்டு எல்லா ஊரில் இருக்கிற பிரச்சனையும் எடுத்து வந்து பேசுவாங்க. ஆனால் உண்மையாக புரிஞ்சுக்கிட்ட புருஷன் என்ன பண்ணுவான்னா, ஓகே உனக்கு என் தங்கச்சி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாது, அப்படி போனாலும் இவ்வளோ மொய் செய்யக்கூடாது, அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்குவான். இல்லாதவன் மாட்டின்னு முழிப்பான். ரைட், இது வேற கதை. ஆனால் பிரஜன் வந்து அந்த வீட்டை விட்டு போனதுக்கு பிறகு திவ்யா மேலே கடு கடு கடுன்னு இருந்தாங்க. திவ்யாவுக்கு பெரிய பிரச்சனை ஏன் நம்மக்கிட்ட அவங்க பேசாமல் போகிறாங்க அப்படின்றது தான். இப்போ அதாவது ஒன்றும் ஒன்றும் உங்களுமா பழகிட்டு திடீர்னு ஒருத்தவங்க பிச்சுட்டு போகும்போது இது என்ன ரீசன் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, ரீசனே சொல்லாமல் இவங்க வந்து பேசவும் அது வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பாதிக்குது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு வந்து கேப்டனாக வந்து தலைவனாக ஆயிட்டாரு Gana Vinoth. அதாவது பதினோராவது வாரத்தினுடைய தலைவர் Gana Vinoth. ஆனால் பிக் பாஸ் என்ன சொன்னாரா, தலைமை பொறுப்புக்கு வந்ததுமே வீட்டை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஓகே, ஸோ இந்த கிளீனிங் பொறுப்பு வந்து பாருவுக்கும் சாண்ட்ராவுக்கும் உண்டு. சாண்ட்ரா பீரியட்ஸ்ன்றதுனால அவங்க வந்து நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க போய் உட்காந்துட்டாங்க. அதை பண்ண வேண்டிய பொறுப்பு பாரு. பாரு வந்து அதாவது டாய்லெட் க்ளீன் பண்ணுற டீமில் வந்து கொஞ்சம் டைம் இருக்குது, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொன்னதுக்கு அவங்க தலையிலே கட்டுறதுக்கான வேலையெல்லாம் அவங்க பாரு பார்த்தாங்க.
ஓகே, அதில் விக்கல் விக்ரம் முழிச்சுக்கிட்டாரு. ஸோ தலையானதுக்கு பிறகு இந்த வேலையை அண்ணனை வேலையை அண்ணனைக்கு முடிக்கணுன்ற பொறுப்பும் வினோத்துக்கு இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா சொல்லி பார்க்குறாரு, அவங்க கேட்கல. இப்போ என்னென்னா முதல்ல வீட்டு வேலை செய்யலை, அதன் பிறகு சட்டையை எடுத்துக்கிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு நேராக போய் கதவு கிட்ட போய் உட்காந்துக்கிறது, இல்லை அந்த கா கார்டன் ஏரியாவில் உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி வேலையை தான் வந்து சாண்ட்ரா பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டு வேலையும் செய்கிறது கிடையாது, எதுலையுமே பங்கெடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் திவ்யா எரிஞ்சு விடுறாங்க. எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியுது. முக்கியமாக வினோத்துக்கு இதன் காரணம் என்னன்னு அவருக்கு தெரியுது. ஏன்னா விக்ரமும் வினோத்தும் தலை ரூமில் பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா விஷயமுமே தெரியுது ஆக்சுவலி. ஓகேவா? ஸோ இப்போ தலைவராக இருக்கக்கூடிய வினோத் என்ன பண்ணுறாரு, போய் அந்த பார்வையும் சாண்ட்ராவையும் வீட்டை க்ளீன் பண்ண வைக்க போகணும். ஏன்னா நாள் ஃபுல்லாகவே அலைஞ்சதில் கால் வலியில் படுத்துட்டாரு. நைட் அவங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா வரவே இல்லை. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வெளியிலே இருக்கிறாங்க, பனி பெய்யுது. இவர் வந்து இப்போ அசந்து தூங்கிட்டாரு. தூங்கிட்டு இன்னும் எழுந்து இவங்க வந்து இந்த வீட்டை க்ளீன் பண்ணலையேன்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்றதுக்காக போகிறார். பாரு சாண்ட்ரா உட்காந்துருக்காங்க, இவர் அங்கே போகிறார். போகும்போது நல்லா கேட்டுக்காங்க, போயும் அவங்க வரல. ஏன்னா இதுக்கு முன்பாக திவ்யாவும் சாண்ட்ராவும் இதே மாதிரி ஜெயிலில் போட்டு அடைக்கணும்னு சொல்லி விக்கல் விக்ரம் வந்து சுத்தல விட்டாங்க. ஓகேவா? ஸோ விக்கல் விக்ரம் வந்து சுத்தல விட்டதுனால விக்கல் விக்ரமும் சரி எஃப்ஜேவும் சரி அவங்கள வந்து ஜெயிலில் போட்டு அடைக்கணுன்றதுக்கு நைட்டு ஃபுல்லாக இருப்பாங்க. நாலு மணிக்கு தான் போவாங்க அவங்க ரெண்டு பேரும். ஸோ இதாவது ஒரு எளிமையாக நடக்கிற விஷயத்தை வந்து ஈகோவின் காரணமாக அவங்க அதை வந்து செய்யவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, கனி இதே மாதிரி போகலை, எஃப்ஜே போகல, அதனால நாங்கள் போகல. இது என்னன்னா இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுக்குவாங்க, அதை இவங்க செய்வாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க செஞ்சாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய பாயிண்ட். இப்போ திவ்யாவும் சாண்ட்ராவும் இந்த மாதிரி விக்கல் விக்ரமும் சுத்தல் விட்டாங்களா, அதே மாதிரி பாருவும் சாண்ட்ராவும் வீட்டை பெருக்காம நியாயம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இவர் வந்து தலையாக போய், ஏங்க என்னதாங்க பிரச்சனை, வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, அந்த வீட்டையும் க்ளீன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு போய் கேட்குறாரு. கேட்கும்போது அவர் விஷயம் ஒன்று சொல்கிறாரு. வீட்டில் ஒரு கான்ஃப்ளிக்ட் ஒன்று போயிட்டு இருக்கு, திவ்யாவுக்கும் உங்களுக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்கு, நீங்கள் தான் ஒரு தைரியமான ஆளாச்சு, நீங்கள் வந்து ஒன் டு ஒன் பேச வேண்டியதானே அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் வந்து பேசுறத வந்து Gana Vinoth வந்து விக்கல் விக்ரம் சொல்றாரு, அது வேற விஷயம், அதை தனியாகவே ஒரு வீடியோ போடுவான். இங்கே பிரச்சனை என்னன்னா, Gana Vinoth அதை கேட்டுட்டு இருக்கும்போது நான் தெரியாம கேட்குறேன், இதுல என்னதாங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவர் வந்து எல்லா கன்க்ளூஷன்லாம் பேசிட்டு எல்லாம் நிறைய பேசுறாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே போகுது. அப்போ வந்து அவர் கேட்கும்போது என்ன பண்ணாருன்னா, நான் செஞ்சது சரி அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்கி காமிக்கிறாங்க. அதாவது கால் ரெண்டு காலையும் வந்து சேரில் உட்காந்துருக்கும் காலை நீட்டுவோம்ல, அந்த மாதிரி எதிர்க்க Gana Vinoth உட்காந்துருக்காரு. Gana Vinoth என்ன பண்றாரு, டக்குன்னு நம்ம கண்ணு இருக்குல்ல ஒன் எயிட்டி டிகிரி தெரியும், ஃபுல் ரவுண்ட் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, இது வந்து ஒன் எயிட்டி டிகிரி ஆங்க. அப்போ நீங்கள் நேராக பார்க்குற மாதிரி பார்த்தாலும் சைடில் என்ன அசையுதுன்னு நம்மளுக்கு தெரியும். இவங்க இந்த காலை எடுத்து இவங்க பண்ண ஆரம்பிச்சதுமே கானா வினோத் பண்ணாரு, டக்குன்னு காலை தூக்கி அவரு அவர் கால் மேலே போட்டுக்கிட்டார். கால் மேலே போட்டுக்கிட்டு மட்டும் இல்லை, இவங்க எப்படி ஆட்டுறாங்களோ அதே மாதிரி காலை தூக்கி போட்டு ஆட்டுறாரு. இதில் வந்து பார்வதிக்கு வந்து இந்த விஷயம் தெரியல. அவங்க வந்து இயல்பாக பேசுறாங்க, இவரும் வந்து அப்படியா பண்றாரு. இவங்க போய் தூங்க சொல்றாங்க, இல்லை நானும் தூங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா இவங்க என்னன்னா அப்படியே ஓட்டிடலான்ற லெவலில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் அங்கேயே உட்காந்தனால என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் நேரம் கழிச்சு அவங்க எழுந்து வந்து க்ளீன் பண்ண வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வேற. ஆனால் என்னன்னா அந்த காலை வந்து அவர் மேலே, அதுதான் அவர் சொல்றாரு, நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுதா விக்ரம், என்னை வந்து அவங்க உட்காந்துட்டு காலை நான் இங்கே நிற்கிறேன், அவ்வளோ தூரத்துக்கு தூக்கி நீட்டிட்டு இருக்காங்க. உடனே நாங்கள் காலை தூக்கி அது போல சொல்லலைன்னா அதை நம்ம பார்க்கும்போது உண்மையிலே இவங்க நேற்றே என்ன சொன்னாங்கன்னா, அமித்ர் சொல்லுவாங்க, இதுங்கிட்ட ஏதாவது பேசுகிற நான் பேசுகிற மாதிரி ஏதாவது இருக்காது பத்தியா, எது ஏதோ ஆடு மாடுங்க இருக்கிற மாதிரியும், இவங்க என்னவோ வந்து மன்னர் பரம்பரையில் வந்த மாதிரியும், இதெல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கான தகுதியே எதுவுமே இல்லைன்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஓகேவா? இவங்களுடைய தாட் ப்ராசஸ்ஸு எல்லாமே மேட்டுமைத்தனம் நிறைந்தது. அதன் காரணமாக எல்லாரையுமே துச்சமாக மதிக்கிறாங்க. காசு இல்லை, கஷ்டத்தில் இருக்கிறோம், கடன்கள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லாம் நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் இங்கே இருக்கிறவங்க கூட தான் விளையாடி இந்த ஒரு பணத்தையோ இல்லை பொருளையோ ஈட்டி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சும்மா நீங்கள் வந்து உட்காந்துக்காக காசு கொடுக்கல. அப்போ இங்கே யார் கூடயுமே உங்களுக்கு வந்து விளையாடுறது தகுதி இல்லைன்னா நீங்கள் எதுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்? தெரிஞ்ச முத நாளே கிளம்புங்கன்ற மாதிரி நிறைய பேர் கிளம்பியிருக்காங்க. கதவை திறந்ததை ஏன் நந்தினி பண்ணல, நந்தினி கிளம்பல, அது மாதிரி நிறைய கிளம்பியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் கிளம்புறதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ரம்யா சொல்லும்போது கதவை திறந்து வைக்க போல போங்கன்னாங்களா, அந்த மாதிரி நீங்களும் கதவை திறந்து வச்சு நீங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஆனால் என்னன்னா பிக் பாஸ் டீம் வந்து இனிமேல் இது மாதிரி கிளம்புறாங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் இவ்வளோ உங்களை வச்சு இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம், இதுக்கு நீங்கள் பணத்தை கட்டி நீங்கள் தாராளமாக போகலாம். ஓகேவா? அந்த மாதிரி பண்ணிட்டா இந்த அந்த வார்த்தைலாம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். கையெழுத்து போட்டு உள்ளார தான் விளையாடியே ஆகணும். இது எல்லாமே வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பண்ணுறது. ஆனால் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, ஒரு சக மனிதனை அவன் என்ன சொன்னான் பெருசா, ஒரு சக மனிதன் ஒரு தலைவனாகிறான், அவன் வந்து உங்களை வந்து உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறான். இந்த வேலையை செய்யாமல் நீங்கள் வெவ்வேறு விதமாக ரீல் விட்டு கலர் கலராக புகை விட்டு என்னென்னோ வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அவன் எதிர்க்கு நீங்கள் காலை தூக்கி நீட்டிட்டு இருக்கீங்களே, அது எந்த வகையில் நியாயம்? ஆனால் டக்குன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த கால் இறங்கும். அது வரையும் அவங்க அப்படியே தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் ரொம்ப க்யூட்டுன்னு நினச்சிக்கிட்டு, நீங்கள் ரொம்ப வந்து டாம்பிகமான ஆளுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுறது எல்லாமே உங்கள் பேர் வந்து கெட்ட பேராக போய்ட்டு. நான் கூட சொன்னேன், ஒரு ஒரு சேர்த்து வச்ச பேர் வந்து இப்படி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லும்போது அது வந்து நடிச்சு வாங்கினது, இதுதான் ரியல்னு யாரோ கமெண்ட் போட்டிருந்தாங்க. நம்ம வருத்தமாக தான் இருக்குது. யாராக இருந்தாலுமே இப்போ உதாரணத்துக்கு சக மனிதன் மீதான மரியாதைன்னும் போது ஆயிரமே செய்யட்டுமே பாரு, அவங்க ஒரு கேம் விளையாடுறாங்கன்னு வச்சுக்காங்க, அந்த வீட்டில் எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க, பார்க்குற நாமளும் அதுக்கு எதிர்வினை ஆட்டுறோம், அதுவும் ஒரு அளவு தான் இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் பாரு வந்து ஒரு பாருவுக்கு ஒரு பெரிய தப்பு நடந்தா இவ்வளோ நாள் நடந்ததில்லை இதுக்கு ஆகட்டும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகே, அப்போ அதையும் நம்ம தட்டி கேட்குறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த தட்டி கேட்கறதுனா it means இது வந்து ரொம்ப தப்பு ரைட்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? தட்டி கேட்கறதுன்னு என்ன, யாருக்கும் ஜாலரா அடிக்காமல் யார் யார் பக்கம் நியாயமாக அதை பேசுகிறோம் அதுதான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது பாருக்கா இருந்தாலும் அதுதான் போய் கேட்கும்போது இவர் என்ன அப்படி கேட்டுட்டார் உங்ககிட்ட? ஏனென்றால் இதே வினோத் கமருதீன் கூட சேர்ந்துன்னு திவ்யா வந்து எப்படிலாம் கலாச்சாரம் சிரிச்சாரும் அந்த அதே மாதிரி அவருடைய டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆகுதுன்றதையும் நம்ம ஏற்கனவேலாம் பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் அதே நேரத்தில் அவருக்கான மரியாதையை எதிராளி கொடுக்காம துச்சமாக மதிக்கும் பொழுது அவர் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதற்கான எதிர்வினையும் பதிலும் கொடுத்ததெல்லாம் வேற லெவல். அது ஆக்சுவலி படையப்பா படமே ஒரு வந்து ஒரு பக்காவான மசாலா ஒரு படம்னு வச்சுக்காங்களேன். அது வந்து அதுதான் மொத்தத்திலே பொம்பளை பொம்பளையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். ஏன் இப்போ கூட விமர்சனங்கள் வந்து அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆகாமல் பதினெட்டு வருஷம் வந்து ரூமில் போய் பூட்டிச்சுன்னா என்ன படம் பார்க்கல, இந்த பொண்ணு வந்து படையப்பா கூட வெளியில் ஒரு சிறையான வாழ்க்கையை தான் வந்து சௌந்தர்யா வாழ்ச்சின்ற மாதிரிலாம் விமர்சனங்கள்லாம் நிறைய போயிருக்கு. அது அது வேற விஷயம். இதில் வந்து என்னென்னா அந்த இப்போ கூட வந்து ரவிக்குமார் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், ஆக்சுவலி நாங்கள் வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்டாக ஒரு ஷார்ட் ஒன்று வச்சுருந்தோம், துண்டை போட்டு இழுத்து அந்த சேரில் உட்கா ஐ மீன் அந்த ஊஞ்சலில் உட்கார்ற மாதிரி, அது இவ்வளோ ட்ரமண்டாஸாக போகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னார். அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயமா உண்மையிலே அவங்க காலை நீட்டிட்டு வினோத் கால் தூக்கி போடுறது வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் கத்தி எடுத்தீங்கன்னா கத்தி தான் எடுக்கணும், எந்த பொருளை எடுக்கிறானோ எதிராளி அவன் தான் வந்து எதிராளி என்ன எடுக்கணுன்றதை முடிவு பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்க செஞ்சதுக்கான எதிர்வினை இதை எப்படி நான் அவங்க அழகாக டாக்டிஸாக நிறைய இடத்துல அவங்க அதை அழகாக மாற்றுறதுக்கான திறமை அவங்களுக்கு உண்டு, பாருக்கும் உண்டு. அதனால ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன செய்வாங்கன்னா, எனக்கு கால் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன், எனக்கு பீரியட்ஸ், அதனால காலை நான் நீட்டினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் அவரும் சொல்லுவார், நாள் ஃபுல்லாக நடந்தேன், எனக்கு காலை என் கால் மேலே போட்டு உட்காந்துக்கிட்டேன். இது கேட்டாங்கன்னா சொல்கிறதுக்கான காரணங்கள் இதுதான். ஆனால் இதை கேட்க மாட்டாங்க. கேட்காம ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்கிறது இருக்குல்ல, அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து வினோத் வந்து செஞ்சார். அதுதான் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சில பேரை எப்படி டீல் பண்ணணுன்றதுக்கு அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வினோத் டீல் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் கிடையாது, வினோத் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசினார். அது வேற ஒரு வீடியோவில் அதை பற்றி பேசுவோம். இந்த வீடியோவுக்கு ஹைப்பு, சப்போர்ட்டு, லைக்கு, கமெண்ட் அதெல்லாம் போடுங்க. வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.